வணக்கம். வக்பு, இந்த வக்பு சட்ட திருத்தத்தை பத்தி இப்ப நாளைக்கு போராட்டம் நடத்த போறீங்க நாம் தமிழர் சார்பாக. இப்ப இந்த சட்ட திருத்தம் வந்து உங்களுக்கு எதிரானதுன்னு நினைக்கிறீங்களா? முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்ட திருத்தம் நினைக்கிறீங்களா?
இது மொத்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றதை விட ஒட்டுமொத்த ஜனநாயகவாதிகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படக்கூடிய ஒரு சட்ட திருத்தமாக தான் நான் பாக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய ஷரியத் சட்டத்துல கை வைக்கக்கூடிய இந்த இந்திய ஒன்றியம் நாளைக்கு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களுக்கு, அடுத்து சீக்கியர், அடுத்து புத்திஸ்ட், ஜெயினிஸ்ட்னு சொல்லிட்டு வரிசையா போய் அடுத்தது தலித் மக்கள், அடுத்தது இனக்குழுக்கள், தமிழ் இனம் சார்ந்தவர்களுக்கான பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாவற்றிலையும் வந்து கை வைக்கும். அது வந்து ஒற்றைமய அரசியலை நோக்கி ஒன்றிய பாஜக அரசு நகருது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கிய அடையாளமா நம்ம இந்த சட்டத்திருத்தத்தை பார்க்கலாம். அண்ட் இது எப்படி நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னு நீங்க கேட்பீங்க. அது குறிப்பா இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியவர்களுக்கு மட்டுமா இந்த பிரச்சனை கேட்பீங்க. நான் அதை எப்படி இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லா ரிலீஜியஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ்க்குமே, அதாவது வெவ்வேறு மதங்களை சார்ந்த ஒவ்வொரு குழுக்களுக்குமே அவங்களுக்கு சார்ந்த நிலங்கள் இருக்கும், சொத்துக்கள் இருக்கும், உடைமைகள் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே சேலஞ்ச் பண்ணக்கூடிய வகையில தான் இருக்குன்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு வக்ஃப் குறித்து இந்த சர்ச்சை என்ன சொல்லுது அப்படின்னா, வக்ஃப் என்பது ஒரு தனிநபர்களுடைய அறக்கொடைன்னு சொல்லலாம். அவங்க ஒரு அவங்களுடைய தங்களுடைய சொத்தை வந்து இறைவன் பேரால் தானம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வக்ஃப்னா டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளா இருக்கும். டு ஸ்டாப்னா என்ன? To stop from the ownership of mankind. அதாவது மனிதனோட
உரிமைக்கு
உரிமை வந்து நிறைவுற்றது.
நிறைவேற்று
இது இறைவன் பேர்ல நம்ம இனிமேல் தானம் செய்வோம். அப்போ இஸ்லாமியர்களுக்கு கூட இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள் உரிமை கிடையாது அப்படிங்கறதான் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய பொருளா இருக்கு.
இல்ல. இப்ப அந்த சட்ட திருத்தத்துல எங்கேயும் வந்து இப்ப இந்த சட்ட திருத்தம் 2 முறை நடத்தப்பட்டிருக்கு. 1954லயும் 2013லயும் நடத்தப்பட்டிருக்கு. அன்னைக்கு இது போன்ற எதிர்ப்புகள் கிளம்புச்சா, இல்ல இது BJP உருவாக்குன சட்ட திருத்தம்ன்றனால இந்த எதிர்ப்பு கிளம்புது?
கட்டாயம் வந்து நீங்க சொன்னது போல ஏற்கனவே வந்து 2000 6 1954ல முதல் முதல்ல சட்டம் அறிமுகப்படுத்தப்படுது.
1954,
அதற்கு பிறகு 1995ல வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதற்கு பிறகு 2006 வாக்குகள்ல 6 வாக்குகள்ல சச்சார் கமிட்டி வந்து ஃபார்ம் பண்றாங்க.
13, 2013. ஆமா ஆமா, அவங்க பரிந்துரைகள் கொடுக்குறாங்க.
ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து ஒரு ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்து ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்றாங்க. அப்பதான் 2013 14 வாக்குல ஒரு திருப்பி ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்ப யாருமே வந்து எதிர்க்கல.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா அது ஒரு தேவையான அமெண்ட்மெண்டா இருந்துச்சு. சச்சார் கமிட்டியோட ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இஸ்லாமியர்கள் விளிம்பு நிலை மக்களாக அதிகமாக தலித் மக்கள் பூர்வகுடி SC ST மக்களை விட பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது அந்த ஆய்வு வந்து சொல்லுச்சு. அப்ப அதுல இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடமாக வக்ஃபு ஏன் அப்படின்னா வக்ஃபுல இருக்கக்கூடிய சொத்துக்கள் சரியாக பராமரிக்கப்படாமல் இருக்கிறது. காரணம், அங்க இருக்கக்கூடிய சிஇஓஸ் சேர்மன்ஸ் எல்லாம் குவாலிஃபிகேஷன் குறைவாக இருக்கு. பிரைமரி டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் வெட்டினரி டாக்டர்ஸ், இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க சிஇஓ சேர்மேன் லெவல்ல இருக்கக்கூடிய ஹைரார்கிக்கு போட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து முத்தவல்லிஸோட இன்ட்ராக்ட் பண்றதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சொத்தினுடைய வருவாய் என்ன அப்படின்றத பத்தி ஆராய்வதாக இருக்கட்டும், இல்ல ஒரு டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா அது குறித்த கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்கொள்வதாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கும்.
சரி, இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இந்த திருத்தத்தின் மூலமா என்ன பாதிப்புன்னு தெளிவா சொல்லுங்க.
அதுதான் இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்ல முக்கியமா நம்ம எதிர்க்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். 46 அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல பொதுவா நம்ம பார்க்கும்போது நல்லது தானே அப்படின்னு பல பல பேருக்கும் தோணும். இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் கொண்டு வரனால, இது ஆடிட் கொண்டு வரப்படுறதுனால சொத்துக்கள் சரியாக நிர்வகிக்கப்படும் தானே அப்படின்னு பல பேரும் இதை எண்ணக்கூடும். ஆனால் நம்ம அடிப்படையா கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகள் என்பது இருக்கு. நான் முஸ்லிம்ஸ் வந்து இந்த என்டோமெண்ட், இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த சட்டத்திற்கும் நம்ம கேள்வி கேட்கறது என்ன அப்படின்னா, HRNCக்கு இதே மாதிரி கொடுப்பீங்களா? சிதம்பரம் நடராஜர் கோயிலோ, திருப்பதி ஏழுமலையா திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கோ, இல்ல காஞ்சிபுரம் மடங்களுக்கோ, இல்ல கேரளாவுல இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கோ இதே மாதிரி மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் அங்க
அப்ப இல்ல, நீங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது மாநிலத்துல இருக்கிற இப்ப மாநில வக்ஃப் போர்டுல வந்து அதுல மெயின்டெனன்ஸ்ல இருக்கிறவங்க அந்த IAS officer இருக்காங்க, மாநில சம்பந்தப்பட்ட IAS officer இருக்காங்க, வேற அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க முஸ்லீமா இருக்கணும்னு அவசியம் இல்லையே,
முஸ்லிம் இப்ப நம்ம அவங்களும் இருக்கலாம்ங்கிறதுல தவறு கிடையாது. இங்கேயே இருக்கிறவங்க இருக்காங்க.
இருக்கிறாங்கல்ல.
இப்ப 11 பேர் தான் இந்த வக்ஃப் போர்டு நிர்வகிக்க முடியும் அப்படின்னா அதுல 8 பேர் நான் முஸ்லிம்ஸா இருந்தது அப்படின்னா அது எப்படி வந்து எங்களுடைய அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் சார்ந்த நபர்களை போடும்போது அதற்கான ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு தீர்வை நம்மளால காண முடியும். இன்னைக்கு 8 பேர் நான் முஸ்லிம்ஸா இருக்கலாம்ன்றதான் இந்த சட்ட திருத்தம் நமக்கு உணர்த்துது.
சரி, அப்ப அப்ப நீங்க சொல்றது சரி. அப்ப இந்த நீங்க முஸ்லிமாவே இருந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தப்ப ஏன் அதுல வந்து நிறைய குளறுபடிகள் நடந்தது? இப்ப வந்து அதுல வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வக்போட சொத்து அப்படி இல்ல வக்பு சொத்துக்குள்ள உடன்பட்டு இருக்கிற ஒரு நிலப்பகுதி அப்படின்னாலே அவங்களால அப்பீலே இல்லைன்ற ஒரு நிலைமை இருக்கிறத நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து இந்த டிசிஷன் எடுக்கலாம் அப்படிங்கறது ஒரு புதிய திருத்தமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அரசாங்கத்தோட கண்ட்ரோல்.
ஹோம் மினிஸ்ட்ரியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க, டைரக்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. அப்போ சென்ட்ரல் வக்ஃப் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு, Waqf board of the state கவர்மெண்ட்டும் ஒண்ணு இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்ல எங்களுடைய சார்ந்த நபர்கள் தானே இருக்கணும். இப்ப எங்களுடைய சார்ந்த நபர்கள் இல்லாம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒருத்தவங்களை வந்து அவங்களுக்கான பவரை நீங்க ஓவர் ரைட் பண்றீங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸோடைய பவர்ஸை நீங்க ஓவர் ரைட் பண்றீங்க அப்படின்றத நம்ம எடுத்து முன்வைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதுலயும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் அப்படின்னா அதுல பிரச்சனை தீர்வு பண்ண முடியாம இருக்கு அப்படின்றத அவங்க குற்றமா சுமத்தி அதற்கு இந்த தீர்வாக இந்த ரெஃபார்மை கொண்டு வராங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே வக்ஃப் போர்டால ஒரு டிஸ்பியூட்டை வந்து சரி பண்ண முடியல அப்படின்னா வக்ஃபினுடைய ட்ரைபியூனல் சரி பண்ணும். அந்த ட்ரைபியூனலும் சரி பண்ண முடியல அப்படின்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம்ங்கிறதுலயும் எந்த தடையுமே இல்லாம இருந்தது ஏற்கனவே.
இல்ல இப்ப அந்த நீங்க சொல்றது சரி. நான் வக்பு போர்டை போய் இது சம்பந்தம் முறையிட்டு அந்த முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது ட்ரிபுனல் மூலமா அடுத்த நிலைமைக்கு போறதுக்காட்டியுமே என்னோட வாழ்வா நிலையம் முடிஞ்சு போற சூழ்நிலை தான் இருக்குன்றதை நீங்க ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, இப்ப மட்டும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நேரடியா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமா வந்து நமக்கு ஒரு தீர்வு எட்டிரும்னு நினைக்கிறீங்களா? நம்புறீங்களா?
இல்ல நான் கோர்ட்டுக்கு போக முடியுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல.
சரி, கோர்ட்ல மட்டும் தீர்வு உடனே கிடைச்சிருமா?
இல்ல ஆனா அப்படின்னா அப்ப நம்ம கோர்ட் நீதிமன்றத்தை நம்ப வேண்டாமே.
அதாவது விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அவங்க வந்து அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்ங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருக்கு. இப்ப எனக்கு வந்து நான் ஏதோ ஒரு கிராமத்துல எனக்கு வந்து வக்ஃபு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நான் நிர்வகிச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீ வந்து இதை நீ கட்டாயம் வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும், இது வந்து வக்ஃபு உடைமையான சொத்து தான் அப்படின்னு நீ டாக்குமெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. எனக்கு போதிய பொருட்செலவு, பொருளாதார வசதி கிடையாது, என்கிட்ட வந்து பெரிய பெரிய லாயர்ஸ் கிடையாது, எனக்கு அதனுடைய சட்ட நுணுக்கங்கள் தெரியாது. அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அதை நான் வந்து இது என்னுடைய சொத்து தான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுக்கும். அதனால இது மூலமா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அந்த பள்ளிவாசல் வக்ஃபு சொத்து கிடையாது, அந்த பள்ளிவாசலுக்கு யாரும் வரக்கூடாது, ஆக மொத்தம் தொழக்கூடாதுங்கிறத நேரடியா கொண்டு வராம பின்வாசல் வழியாக ஒரு பள்ளிவாசலில் தொழக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை வக்ஃபு மூலமாக கொண்டு வருகிறார்கள், வருவதற்கு முனைகிறார்கள், கொண்டு வந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம
இல்ல இந்த விஷயம் இல்ல இல்ல வக்பு போர்டுல பள்ளிவாசலும் ஒன்று, பள்ளிவாசல் மட்டுமே வக்பு போர்டு இல்லையா?
கட்டாயம். சரி, பள்ளிவாசல்
அதுல கமர்ஷியலும் இருக்கு, ரிலீஜன் ஓரியன்டாவும் இருக்கு.
பள்ளிவாசல்கள் முக்கிய ஒரு பங்காக இருக்கு.
இருக்கு.
மேக்சிமம் இன்னைக்கு பள்ளிவாசல் வக்ஃபு சொத்துக்காக
அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப வந்து நீங்க இந்த இது இப்ப மேல்முறையீடு போகலாம் அப்படின்றத நீங்க ஆதரிக்கிறீங்களா ஆதரிக்கலையா?
கட்டாயம் மேல்முறையீடு போகணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், இதுக்கு அகேன்ஸ்டா மனு போடணும்.
இப்ப இந்த மசோதா திருத்தம் வந்ததுக்கு பிறகுதான் இன்னைக்கு மாநில அரசு சொல்லுது, நாங்க வக்பு போர்டு இந்த மாதிரி மாற்றி அமைக்க போறோம், இப்படி கொண்டு வர போறோம்னு சொன்னாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி வக்பு வாரியத்துல இந்த பிரச்சனை இருந்தது உண்மைதானே?
இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து எம்பிஸ் எம்எல்ஏஸ் வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் சார்ந்தவங்க தான் வக்ஃப் போர்டுல இருக்கலாம் அப்படிங்கும் போது அந்த ஆளுங்கட்சிக்கு ரொம்ப ஆதரவான போக்குல தான் இங்க இருக்கக்கூடிய வக்ஃப் மெம்பர்ஸ் லூப் ஹோல்ஸா இருக்காங்க.
எப்பவுமே இருந்திருக்குது, எப்பவுமே இருந்திருக்கு.
அப்ப அங்க இருக்கக்கூடிய சமநிலையை போக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
அப்ப அதுக்காக எந்த போராட்டம் நடத்தப்படலையே.
இல்ல அதை மாற்றணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இன்னைக்கு வந்து
அதை நம்ம மாற்று கருத்து இல்லைன்னு ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போக முடியாது. அதுக்காக என்ன போராடணும் நம்ம?
போராடணும் அப்படின்னா இன்னைக்கு அதிகாரம்
இன்னைக்கு வந்து BJP, இங்க BJP ன்ற ஒரு பொதுமக்களோட கருத்து எப்படி வந்து சேருதுன்னா, இது BJP கொண்டு வந்தனாலதான் இது வந்து பேசு பொருள் ஆயிருக்குது. இது காங்கிரஸ் சட்ட திருத்தம் கொண்டு வரப்போ வரல, அவங்க 1க்கு 2 வாட்டி கொண்டு வந்திருக்காங்க, அப்பெல்லாம் வரல. இன்னைக்கு BJP ன்றவங்க கொண்டு வரதுனாலதான் இது வந்து பூதாகரமாக்கப்படுது, பேசு பொருளாக்கப்படுது, விவாத பொருளாக்கப்படுது அப்படின்றது கருத்து.
இது BJP கொண்டு வருதுங்கிற ஒரே காரணம் மட்டும் கிடையாது. இதுல ரொம்ப ரொம்ப நுணுக்கமான சட்ட திருத்தங்கள் ஏற்புடையதே கிடையாது. Like I said, use Waqf by யூசர்ஸ்ங்கிற அமெண்ட்மெண்டா இருக்கட்டும், சென்ட்ரலைஸ் ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு மார்ஜினலைஸ்ட் முஸ்லிம் கம்யூனிட்டிக்கு ஒரு பெரிய பாதிப்பாதான்.
ஆமா, அந்த யூசர்ன்ற வார்த்தையை நீங்க சொன்னதுனால, அப்ப இதுக்கு முன்னாடி 2013 சட்ட திருத்தம் வந்ததுக்கு பிறகுதான் கிட்டத்தட்ட 40% சொத்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க வக்புல. இந்த யூசர்ன்ற அந்த இதை பயன்படுத்தி, அதாவது யார் கொடுத்தாங்க யார் கொடுக்கலன்ற அந்த பேரே பதிவு படாம ஒரு யூசர்ன்ற காமன் இதுல வந்து அவ்வளவு சொத்துக்கள் வந்து வக்புல சேர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அது வந்து தடுக்கக்கூடிய ஒன்று இல்லையா?
இல்ல, கட்டாயம் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட அவங்களுக்கான ஆதாரம் இல்லாம இருக்காது, யார் கொடுத்தாங்க யார் கொடுக்கல அப்படின்னு. ஆனா அது இன்னைக்கு வந்து டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது வந்து நீங்க ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அந்த டிஸ்பியூட் லேண்ட நாங்க அறிவிச்சிருவோம், அதை கவர்மெண்ட் உரிமையாக்கிடுவோம் அப்படின்னா இன்டைரக்டா அவங்கள த்ரெட்டன் பண்றதுக்கு தான்.
அது முறைமைப்படுத்தலைன்றதுதான் பிரச்சனை. இல்ல, அப்படி அப்படி அவங்க அப்படி சட்ட சொல்லல.
இல்ல வக்ஃப் பை யூசர் அதுதான் சொல்லுது, வக்ஃப் பை யூசர் அதுதான் சொல்லுது,
அதாவது கவர்மெண்ட் எடுத்துக்கொன்ற வார்த்தையை பயன்படுத்தல.
வக்ஃப் பை யூசர் அதுதான் சொல்லுது. நீங்க உங்களால ப்ரூவ் பண்ண முடியல அந்த லேண்ட் உங்களோடது, அந்த வக்ஃப் சொத்து உங்களோடதுன்னு உங்களால ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா அது டிஸ்பியூட்டட் லேண்டா அறிவிக்கப்பட்டுரும், அது அரசுடைமையாக்கப்பட்டுரும். அதுதான் அதனுடைய சட்டம் நமக்கு உணர்த்துது, அதுதான் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்ட திருத்தமா இருக்கு. சோ அதை நம்ம ஏற்கல அப்படிங்கறத நம்ம இங்க வந்து பகிரங்கமா சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி கொண்டு வந்த திருத்தங்கள்ல நம்ம இவ்வளவு தூரம் வந்து மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா பெரிய பாதிப்பு அளவுக்கு இல்ல. அங்க உண்மையா ஒரு வந்து ஒரு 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 குறைந்தபட்சம் இவர்களுக்கான ஒரு இது இருந்தது. உண்மையாகவே இஸ்லாமியர்கள் வந்து இவ்வளவு மார்ஜினலைஸா இருக்கிறாங்க அப்படின்றத கோட் பண்ணி அவங்க ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சொன்ன மாதிரி சிஇஓஸ் வந்து அண்டர் குவாலிஃபைடா இருக்காங்க, அவங்க குவாலிஃபைடா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஹெச்ஆர்என்சிக்கெல்லாம் ரொம்ப ஓவர் குவாலிஃபைடா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்க, பெண்கள் முன்னாடியும் இருக்கலாம், இப்பவும் இருக்கலாம் அப்படின்னு
அது பெண்கள், அதே மாதிரி பெண்கள் இருக்கணும், அதுல இருக்கிறாங்க. ஆனா இது இருக்கணும்ன்றத சட்டமாக்கியிருக்காங்க.
சட்டமா ஆக்கியிருக்காங்க சொன்ன மாதிரி. சோ இப்படியாக அவர்கள் வந்து கொண்டு வரக்கூடிய இந்த திட்டங்கள் வந்து கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்கான நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு democracy is not simply about ruled by the majority. வெறும் பெரும்பான்மை மக்களால் ஆளப்படுவது மட்டும் சட்ட ஜனநாயகம் கிடையாது. சிறுபான்மை என்று சொல்லப்படக்கூடிய சிறு இனக்குழுக்களுக்கான உரிமைகளும் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு தான் நம்ம வந்து உள்ளபடி சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு இது வந்து பின்வாசல் வழியாக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு அடித்தளமாக அமையும் அப்படிங்கிறத அச்சுறுத்தலாக உணர்ந்த நாம் தமிழர் கட்சி இது மட்டும் கிடையாது, அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய சொத்துக்களையும் சரியாக நிர்வகிங்க, அங்க எவ்வளவு பணம் ஒதுக்குறீங்க, அது சரியா செலவு பண்றீங்களா, அதை நீங்க டாக்குமெண்ட் பண்ணீங்களா அப்படிங்கிற இந்த மாதிரியான கேள்விகளையும் முன்வைத்து தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களத்துல நிற்கிறோம். கட்டாயம் இதற்கான ஒரு தீர்வு வந்து உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தி வைக்கும் அப்படிங்கிறது மூலமா ஒரு நம்பிக்கை ஏற்படும் நினைக்கிறேன்.
இதுக்கு இந்த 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 சட்ட திருத்தத்துக்கு ஆரம்ப புள்ளியா இருந்தது திருச்செந்துறை பகுதியை தான் சொல்றாங்க. அந்த அந்த பகுதி, அந்த ஊரே வந்து வக்பு கீழே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து பல ஆயிரம் ஆண்டு காலமா அது வந்து ஒரு இந்து கோயில் இருக்கிறதாகவும், அது எப்படி ஒரு வக்பு கீழே வந்தது, அதை மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இந்த சட்ட திருத்தத்துக்கான முன்னெடுப்பு துவங்கியதா சொல்றாங்க.
இல்ல, நீங்க சுல்தானர் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்போ இருந்த ஒரு மன்னர் வந்து ஒட்டுமொத்த கிராமத்தையும் வந்து வக்ஃபு நிலமாக தானம் பண்ணிருக்கிறவர் இந்தியாவுக்குள்ள இருக்கதான் செஞ்சிருக்கிறாங்க.
இல்ல, அது சொல்றது கரெக்ட்.
ஏன்?
ஆனா வந்து முகல்ஸ் வந்ததுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து இங்க இந்துஸ் இருக்கு, இந்துயிசம் இருக்கு.
ஓகே. ம் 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 ம்
முகல்ஸ் அதுக்கு பிறகுதான் வர்றாங்க. அப்ப வந்து இவங்க இது பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
ம்
ஆயிரக்கணக்கான வருஷம் அந்த கோயில் இருக்கிறப்ப அப்ப இது அது முகல்ஸோட இடமா இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம் ம். இல்ல, முகல்ஸ் வந்து இப்போ எப்படி வந்து நாடு பிடிக்கிறது தானே இங்க ஒட்டு மொத்தமா இருக்கு.
ஆமா ஆமா.
சோ முகல்ஸோடைய ஆட்சி என்னதான் இங்க இந்துக்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் முகல்ஸோடைய ஆட்சி, அதுக்கப்புறம் சுல்தானட்டோட ஆட்சி, அவர்கள் மன்னராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எடுத்து வந்து நிலங்களை வந்து தானமாக கொடுத்தாங்க. அவங்க அவங்களோட அரண்மனை கட்டிட்டு அவங்க அவங்களோட குடும்பத்துக்கு எழுதி வச்சு சந்தோஷமா இல்லையே, அவங்களும் இறைவனின் பேரால் தானம் செய்து அது ஒரு பொது உடைமை சொத்தாக மாற்றி எல்லோரும் பயன்பெறக்கூடிய அளவுல வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அதை நம்ம I think we have to நம்ம அதை வந்து கட்டாயம் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். அதற்கு பிறகு வந்து இந்த சர்ச்சை தான் வந்து ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறது வந்து ஆய்வுக்கு உட்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். யாருமே சொந்தம் கொண்டாட முடியாத ஒரு நிலத்தை வைத்து ஒரு சர்ச்சையை உருவாக்கணும்னு நினைக்கிறது அரசியல் நோக்கங்கள் தான் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இது யாருக்குமே சொந்தம் கிடையாது. நீ நிர்வகிக்கலாம், நிர்வகிக்க கூடாது, அந்த உரிமை யாருக்கு இருக்குங்கிற இந்த போராட்டத்துல என்ன சொல்றது, ஒரு தவறான உதாரணமா நம்மளுடைய நாடு இருக்கக்கூடாது அப்படின்றத நான் பாக்குறேன்.
கிட்டத்தட்ட 40,000க்கு மேற்பட்ட வழக்குகள் இந்த வக்பு இதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி 40 இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் இது வந்து அவங்கெல்லாம் வரவேற்கிறாங்க இந்த சட்ட திருத்தத்தை.
இல்ல, இன்னைக்கு வந்து அவங்க எல்லாருமே வரவேற்கிறாங்களா தெரியல. மேபி அவங்க வந்து அவங்க உண்மையாக
ஏன்னா அவங்களுக்கு திக்கு தெரியலன்றாங்க. என்ன நான் எங்க போய் அதுக்கு தீர்வு எடுக்க முடியும்னு எனக்கு திக்கு தெரியாம இருந்துச்சு, இப்ப எனக்கு அது ஒரு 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 லைட் ஹவுஸ் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
இல்ல, இன்னைக்குமே வந்து லீகல் ஆஸ்பெக்ட்ஸ்ல தான் நீங்க இதை ப்ரூவ் பண்ணிக்க முடியும், அதுலதான் உங்களுக்கான தீர்வை கண்டுக்க முடியும் தான் இந்த சட்டத்தை.
எல்லாருக்குமே அப்படித்தானே. இப்ப உங்களுக்கு உங்க நிலைமை என் நிலைமை பிரச்சனை வந்தாலும் நான் லீகலா தானே போய் ப்ரூவ் பண்ணணும்.
அதுதான் இந்த சட்டமும் சொல்லுது. இல்ல, அதுதான் இந்த சட்டம் சொல்றாங்க. 40,000 பேருக்கும் உண்மையாகவே அவர்களுடைய வக்ஃபு நிலங்கள் அவங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே வரணுங்கிற உரிமையாளர்களா இருந்தாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவர்களுக்கு பயனளிச்சது அப்படின்னா பாராட்டக்கூடிய.
ஆனா ஒரு விஷயத்தை நம்ம இங்க பதிவு பண்ணி ஆகணும். கடந்த இப்ப BJP ஆட்சியை துவங்கிய 10, 11, 12 வருடம் ஆக போகுது. அவங்க தொடர்ந்து முஸ்லீம் சட்டங்களையே திருத்ததுல மும்முரம் காட்டுறாங்களே, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதனாலதான் நம்ம இந்த சட்டத்தை வந்து சந்தேகிக்க வேண்டிய தேவையா இருக்கு.
பிளைண்டாவா?
இல்ல, பிளைண்டா இல்ல, நானே இவ்வளவு ஆதாரம் சொல்றேனே, நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் பிளைண்டா எப்படி நீங்க என்ன சொல்வீங்க?
சரி,
பிளைண்டா கட்டாயமா கிடையாது. அவர்களுக்கு வந்து உண்மையாகவே பெண்கள் வந்து எம்பவர் ஆகணும் அப்படின்னா பில்கிஸ் பானு கேஸ்ல அவங்க எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
நிச்சயமா இதுதான் மக்களுக்கு தெரிய வரும்.
ஆமா, அப்போ அவங்க வந்து பில்கிஸ் பானுக்கு நடந்த குற்றத்தை, அந்த குற்றம் நடத்தி குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டவர்களை வந்து மலர் மாலையிட்டு என்ன சொல்றது, வெண் கம்பளம் விரித்து அவர்களுக்கு சிவப்பு கம்பள மரியாதை கொடுத்து எல்லாமே பண்ணது வந்து இந்த பாஜக அரசு. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு திரும்ப குஜராத் படுகொலை 2002 நடந்தது எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
குஜராத் படுகொலை,
UCC uniform civil கோடு மறைமுகமா பல மாநிலங்கள்ல பாஜக மாநிலங்கள்ல கொண்டு வரப்பட்டது தெரியும். பாபர் மசூதி இடிப்பினுடைய பிரச்சனை நமக்கு தெரியும்.
முத்தலாக்கு,
முத்தலாக் சட்ட திருத்தம் நமக்கு தெரியும். ஆர்டிகல் 370 நிராகரிப்பு நமக்கு தெரியும். இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு அகேன்ஸ்டா பண்ணக்கூடிய அரசு எப்படி இஸ்லாமியர்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கும் அப்படின்றது ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு புரிஞ்சிடும் இதுல என்ன நோக்கம் இருக்கு.
வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த போராட்டம் வெற்றி அடையணும். ஆனா நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்காக முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும் இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் இஸ்லாமியர்கள் பக்கம் நின்று போராடுகிறார்கள் என்ற அந்த ஒற்றை கருத்தையாவது கொண்டு உங்களால் சேர்க்க முடிகிறதா என்பது எங்களோட ஆதங்கம்.
இல்ல, நாம உண்மை நேர்மையா இருக்கும் மக்களுக்கு நம்புறதும் நம்பாததும் மக்களுடைய கையில. ஆனால் கட்டாயம் ஒருபோதும் வந்து வாய்மை வெல்லும் சொல்லுவாங்க, ட்ரூத் ஒன்லி will triumph. அந்த மாதிரி கட்டாயம் உண்மை ஒரு நாள் வெல்லும். நாங்க இன்னைக்கு உள்ளபடியே மக்களுக்காக நிற்கிறோம் அப்படிங்கிறது மக்கள் ஒரு நாள் உணர்ந்து கட்டாயமா நிற்பாங்க.
மக்களிடம் உங்களோட விழிப்புணர்வு சென்றடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.